கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்தவம் ஒரு மதமா என்ற கேள்விக்கு நம்ம பதிலாக இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். கிறிஸ்தவம் ஒரு மதமா என்ற கேள்விக்கு பதிலாக இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதங்கள் வந்து மனிதரால உருவாக்கப்பட்டது. இந்த மதம் வந்து மனிதரால் உருவாக்கப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு கொள்கையினாலே இந்த மதங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த கிறிஸ்தவம் ஒரு மதமாக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது ஒரு பெரிய ஒரு பிரபல நடிகர் ஒன்று சொல்றாரு, நான் கிறிஸ்தவ மதத்தில் இருக்க நான் விரும்பல, கிறிஸ்தவராக இருக்க நான் விரும்புறேன்னு சொல்றாரு. ஏன்னா மதம் என்று சொன்னாலே யானைக்கு மதம் பிடிச்சிச்சுன்னு சொல்றாங்க. மதம் என்று சொன்னால் வெறி என்று அர்த்தம். அந்த வெறியில நான் இருக்க நான் விரும்பல, மதத்தில் இருக்க நான் விரும்பல, கிறிஸ்தவராக இருக்க நான் விரும்புறேன். இன்னைக்கு மதம் என்று சொன்னாலே பிரிவினைகள், ஜாதி பிரிவினைகள், நீ வேறு நான் வேறு என்று பிரிப்பதுதான் மதம் என்று சொல்கிறது. இந்த மதத்திலே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இருந்து கொண்டு வருகிறான். நம்ம ஒரு மதமாகவே இன்றைக்கு மாறிவிட்டார்கள். மதமாகவே கிறிஸ்தவ மதமாகவே ஆக்கிவிட்டார்கள், ஆக்கப்பட்டு விட்டார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையாக இந்த மதம் எப்படி உருவானது, உலகத்திலே மதம் எப்படி உருவானது, எப்படி அது தோன்றியது என்று சில காரியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக மதம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, மதம் என்பது கடவுள் மீதான நம்பிக்கை மற்றும் அடிப்படை உள்ள செயல்களை குறிக்கும். இது சடங்குகள், வழிபாடு முறைகள், புனிதமான நூல்கள் மற்றும் உலகத்தை புரிந்து கொள்ள உதவும் கோட்பாடுகளை உள்ளடக்கியது என்று நம்ம சொல்லலாம். மதம் என்று சொன்னாலே அது சடங்குகள், வழிபாடுகள், முறைகள், புனிதமான நூல்கள் மற்றும் உலகத்தை புரிந்து கொள்ள கோட்பாடுகள் உள்ளடக்கியது. இன்றைக்கு உலகத்துல மதங்கள் பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேற்பட்ட மதங்கள் உள்ளது. நீ கூகுளை சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். இன்றைக்கு உலகத்துல 10,000க்கு மேற்பட்ட மதங்கள் இருக்கிறது. இதில் மிகவும் தொன்மையான மதம் என்று பார்த்தா இந்து மதம் என்று சொல்கிறது. பழமையான மதம். ஆதாம் தேவன் வந்து ஆதாம் ஏவாளை உருவாக்கினார். ஆதாம் ஏவாளை உருவாக்கின பின்பு ஆதாம் ஏவாள் மூலமாக அவர் கீழ்ப்படியாமை மூலமாக இந்த உலகம் சபிக்கப்பட்டது. அவருக்கு 2 குழந்தைகள் பிறக்கிறாங்க, காயின், ஆபேல். இந்த காயின் வந்து ஆபேலை கொலை செய்கிறான். இந்த காயின் மூலமாக உலகம் சபிக்கப்பட்டது. மிகவும் மோசமான உலகத்தில் ஒரு ராட்சச பிறவிகளாக இருந்தது என்று நோவா காலத்தில் பார்க்கிறோம். இந்த நோவா மூலமாக இந்த உலகத்தை தேவன் அழிக்கிறார்.
தண்ணியால் அந்த உலகத்தை அழிக்கிறாரு. அந்த நோவா மூலமாக மறுபடியும் இந்த உலகத்தை ஆரம்பிக்கிறார், தொடங்குகிறார். அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க? இந்த அவருக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்களை உண்டாக்கினார்கள். மனிதர்களுக்கு இஷ்டப்பட்ட என்னென்ன இஷ்டப்பட்டார்களோ அது தெய்வமாக அவர் உண்டாக்கினார்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் பார்க்கும்போது ஆபிரகாம் காலங்களிலே தேராக என்ன செஞ்சான்? ஒரு பொம்மை செய்கிறவனாக இருந்தான். தெய்வங்களாக அவன் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் ஒரு அந்த பொம்மை செய்கிறவனாக இருந்தான். அப்ப அந்த காலத்திலிருந்தே இந்த மதங்கள் உண்டாகி கொண்டே வந்தது. இந்த இந்து மதம் நம்ம இந்தியாவில் இருக்கிறனால இந்து மதம் சொல்றாங்க. சிந்து எஸ்தர் 1ல பார்க்கும்போது, எஸ்தர் 1:1 பார்க்கும்போது இந்து மதமே இருக்கும். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா தமிழ்ல இந்து மதம்னே இருக்கும். இந்து தேசம். நம்ம இந்தியா வந்து சிந்து நதி இதுல உருவானதுனால இந்து மதம். இந்து வேற ஒண்ணு, இந்தியன் என்று சொன்னா இந்துன்னு சொல்ற அர்த்தம். வேற ஒண்ணு நமக்கு வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்தியன்னா இந்து, இந்து தான் நம்ம இந்தியன் சொல்றோம். வேற அது வந்து நாடு பேரு தான். இந்த நாடால உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்து மதம். உலகில் மிகவும் பழமையான மதம் வந்து இந்த இந்து மதத்தில் இருக்கிறது. இது சைனவம், வைணவம் போன்ற பிரிவுகளை உள்ளடக்கியது. இந்த இந்து மதத்தில் 4 முக்கியமான வேதங்கள் பார்த்தீங்கன்னா ரிக் வேதம், யஜுர் வேதம், சமவேதம், அதர்வண வேதம் என்று 4 முக்கியமான ஒரு நூல்களாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான கோட்பாடுகள் தர்மம், மறுபிறவி, மோட்சம், இதை முக்கியத்துவமாக இந்த இந்து மதத்திலே சொல்லுகிறது. இந்த மூன்று இதுலையுமே பின்பற்றுவதனால அதை நாள்தோறும் இந்த மகாபாரதம், அந்த உபனிஷதாஸ் அந்த சொல்லுற மகாபாரதம், ராமாயணம் போன்ற கருத்துக்களை கொண்டு வந்து இந்த இந்து மதம் செயல்பட்டு வருகிறது. அடுத்தபடியாக இஸ்லாம் மதம் உலகத்திலே இரண்டாவது மதமாக இஸ்லாம் மதம் உள்ளது. இந்த இஸ்லாம் மதத்திலே புனிதமாக செயல்படுகிறது குரான். கிறிஸ்தவத்துக்கு அடுத்தபடியாக இந்த இஸ்லாம மதம் வருகிறது. கிறிஸ்தவத்துக்கு அடுத்தபடியாக இந்த இஸ்லாம் மதம் இருக்கிறது. அனைத்து மதங்களிலுமே என்ன செய்யணும், இந்த அன்பை கற்றுக் கொடுக்கிறது இந்த இஸ்லாம் மதம். அடுத்தபடியாக கிறிஸ்தவ மதம் என்பது உலகத்திலே முதன்மையாக திகழ்கிறது. பிரபலமான மதமாக இது இருக்கிறது. கிறிஸ்தவ மதம் என்பது பிரபலமான மதமாக இது இருக்கிறது. கிறிஸ்தவ மதம் என்று ஒன்றாக இருந்தாலும் எல்லா நாடுகளும் அதை பின்பற்றிக் கொண்டு வருகிறார்கள். நம்ம வேதத்தை பார்க்கும்போது ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டார். இந்த ஆபிரகாம் மூலமாக இரண்டு மதங்கள் உருவாகிறது. ஒன்று வந்து இரண்டு குழந்தைகள், ஒன்று ஈசாக்கு, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கு, இன்னொன்று வந்து இஸ்மாயில், வேலைக்காரிக்கு பிறந்த இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் மூலமாக துஷ்ட சந்ததியான இந்த முஸ்லிம் மதங்கள் உண்டானது.
ஆனால் கிறிஸ்துவ மூலமாக, ஈசாக்கு மூலமாக இந்த கிறிஸ்தவம் உண்டானது. இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். இந்த ஈசாக்கு மூலமாக, ஈசாக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒன்று ஏசா, யாக்கோபு. இந்த யாக்கோபு மூலமாக 12 கோத்திரங்கள் உண்டானது. இந்த யாக்கோபுக்கு மறுபெயருக்கு இஸ்ரேல் என்று பெயர் பெற்றது. இஸ்ரேல் மூலமாக 12 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இந்த 12 பிள்ளைகளிலே 12 கோத்திரமாக உண்டானது. இந்த 12 கோத்திரங்கள் இஸ்ரேல் மக்களாக அழைக்கப்பட்டார்கள். அந்த இஸ்ரேல் மக்களை தேவன் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே பல புறஜாதிகள் இருந்தாலும் இந்த இஸ்ரேல் மக்களை தேவன் தெரிந்து கொண்டார். இஸ்ரேல் மூலமாக அந்த 12 கோத்திரங்கள் வந்தாலும் அந்த 12 கோத்திரங்களை தேவன் அதை தெரிந்து கொண்டு மோசே மூலமாக அந்த 10 கட்டளை கொடுத்தார். இந்த 10 கட்டளையும் அவர்கள் பின்பற்றினார்கள், அதுபடி நடந்தார்கள். அதிலே யூதர் அவர் என்ன செஞ்சார்? தேவன் தெரிந்து கொண்டார். அதை யூத மதம் என்றே இன்றைக்கு சொல்கிறது. யூத மதம் கிறிஸ்தவ மதம் கிடையாது. அது இஸ்ரேல் நாட்டில் யூத மதம் என்றே அதை பின்பற்றி கொண்டு வருவார்கள். ஜூதாஸ் என்று சொல்வாங்க. அந்த மதத்தினாலே இன்றைக்கு பல காரியங்கள் நடந்து கொண்டு வருகிறது. நம்ம கிறிஸ்தவன் சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க, இயேசுவை நம்ப மாட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவங்க யூதர்கள் யூத மதம் என்று அங்கே ஒன்று கொண்டு இருந்து வந்து இருக்கிறது. அந்த யூத மதம் இப்போது கூட இந்த கிறிஸ்துவ ஆபிரகாம் மூலமாக கிறிஸ்தவமும் ஆபிரகாம் மூலமாக முஸ்லிமும் உண்டாக்கப்பட்டது. இந்த ஆபிரகாம் தேவனை தெரிந்து கொண்டார். அந்த ஆபிரகாம் மூலமாக இஸ்ரேல் மக்களை தெரிந்து கொண்டார். இஸ்ரேல் மக்கள் மூலமாக யூதரை தேவன் தெரிந்து கொண்டு யூதர் மூலமாக இந்த உலகம் முழுவதும் தேவன் சுவிசேஷம் சொல்ல வேண்டும், உலகத்தை ரட்சிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஹல்லேலூயா. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கும் போது,
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ,
வாசி.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்துல பல மதங்கள் தோன்றியிருக்கலாம், பல போதனைகள் தோன்றியிருக்கலாம்.
அந்த மதத்தினால, அந்த போதனையால யாரும் என்ன செய்ய முடியல, மனிதர்களை மாற்ற முடியவில்லை. 10,000க்கும் மேற்பட்ட மதங்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிறது. அந்த 10,000க்கும் மேற்பட்ட மதங்களும் இந்த மனிதர்களை என்ன செய்ய முடியல, மாற்ற முடியல. தேவன் மோசே மூலமாக 10 கட்டளை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தார். அதையும் என்ன செய்ய முடியல, மாற்ற முடியவில்லை. அது என்ன செஞ்சாங்க, ஒரு தவறு என்று சொன்னாங்க, அவ்வளவுதான். கொலை செய்வது தவறு, எல்லா மதத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி 10 கட்டளை கொலை செய்யாது இருப்பாயாக என்று சொல்லுகிறது. மற்ற மதத்துல கொலை செய்யுங்கன்னு சொல்றதா இல்ல. எல்லா மதத்திலையும் அன்பு கூறுங்க, எல்லாத்தையும் அன்பு என்றுதான் ஒன்று நிற்கிறது, அன்பு என்றுதான் சொல்லுது. அந்த அன்புக்கு வழிகாட்டி யாரு? அந்த தேவன் எப்படி நம்ம போகிறது என்ற வழியை சொல்லவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் தேவன் தம்முடைய சொந்த பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு தந்தருளினார். வேற எல்லாத்தையும் அனுப்புனார். கடவுள் ஆதாம் ஏவாளை இந்த தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதற்காக தேவன் இந்த உலகத்தில் உண்டாக்கினார். அது நடக்கல. அது வழியாக அடுத்தடுத்து ஒரு ஒரு விசுவாசிகளா அவர் செஞ்சாரு, ஒரு ஒரு தீர்க்கதரிசியா அனுப்புனாரு, நடக்கல. கடைசியில தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தன் சொந்த குமாரனை இந்த உலகத்துல அனுப்பி நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. இந்த விஷயத்துல நம்ம என்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா, தன் சொந்த குமாரனை விட நம்மை தேவன் அதிகமாக அன்பு கூறுகிறார்.
ஹல்லேலூயா.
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 இயேசுவின் அப்பா யாரு? கடவுள், தேவன். அந்த தேவன் அந்த தன்னை சொந்த குமாரனை விட யாருமே இன்னைக்கு சொல்லுவாங்க, நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருந்தா போதும், நான் எப்படி செத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை காப்பாத்தினா போதும். நிறையா இன்னைக்கு பார்க்குறோம், நிறையா தாய்மார்கள் தன்னுடைய சொந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக உயிரை கூட விடுறாங்க. ஆனா அப்படிப்பட்ட, ஆனா ஏன்னா அவங்க எல்லா அன்பும் பிள்ளைகள் மேல தான் காட்டுவாங்க, எல்லாமே பிள்ளைகளுக்காக தான் இருக்கும். அந்த பிள்ளைகளையே நமக்காக தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக அவர் இழப்பதற்கு, நம்மை மீட்பதற்காக அவர் ஆயத்தமானார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்ம எவ்வளவு சொல்ல முடியாது. தன் சொந்த குமாரனே நமக்காக என்ன செஞ்சிட்டாரு, கொடுத்துட்டாரு. இந்த உலகத்துல ஒரு திருவிழால காணாம போன பிள்ளைகள் மாதிரி தான் எல்லாரும் என்ன செய்யறாங்க, கடவுளை தேடி எங்கெங்கேயோ ஓடுறாங்க, எங்கெங்கேயோ போறாங்க. உண்மையான கடவுளை காண முடியல. எல்லா மதங்களிலும் கடவுளை பத்தி சொல்லுகிறது, மறுபிறவியை பத்தி சொல்லுகிறது, அதற்கான வழியை சொல்லல. எப்படி கடவுளை அலைய வேண்டும், எப்படி கடவுளை போக வேண்டும் என்ற வழியை எந்த மதத்திலும் சொல்லப்படவில்லை.
தேவன் தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்தில் என்ன செய்தாரு? அளித்தார். ஹல்லேலூயா. யோவான் 14:6 வாசிக்கும் போது இயேசு இந்த வார்த்தையை சொல்றாரு.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலேயல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு இந்த வார்த்தையை சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
ஜீவனுமாய்.
இந்த ஒரு வார்த்தையை யாருமே சொன்னதில்லை இது வரைக்கும். நானே வழி என்று, நானும் ஒரு வழி என்று சொல்லல, நானே வழி என்று சொல்ல. நானே வழி. பிதாவிடத்து போறதுக்கு நீங்க யாரால தேடுவீங்களோ, இன்னைக்கு உலகத்துல எங்கெங்கேயோ கடவுளை தேடி கொண்டு ஓடுறாங்க, எங்கேயோ போறாங்க. கடவுள் அங்க இருப்பாரா, இங்க இருப்பாரா, இந்த மலையில இருப்பாரா, அப்படி நடந்து போனா கடவுள் நமக்கு உதவி செய்வாரா என்ற எண்ணத்துல ஒவ்வொரு நாளும் கடவுளை தேடி கொண்டு வராங்க. தன் உடம்பை கீறி கொண்டு இருக்கிறாங்க, பல பிரார்த்தனைகளை செய்கிறாங்க. ஆனால் கடவுளை தேடுவதற்கு சரியான வழியை எந்த மதத்திலும் கூறப்படவில்லை. இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்.
ஜீவனுமாய்.
நான் தான் வழி. கடவுள்கிட்ட போறதுக்கு நான் தான் ஒரு பாலம். என்னை இல்லாமல் யாருமே என்ன செய்ய முடியாது, பிதாவிடத்தில் வரான் என்று தெளிவாக சொல்றார். நீ நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லா மதத்தையும் படிச்சு பாருங்க, நானே வழி என்று யாருமே சொல்லல. ஹல்லேலூயா. அடுத்து அவர் என்ன செய்யறாரு? சத்தியம் என்று சொல்றார். வழின்னு சொல்றாரு, ரெண்டாவது சத்தியம், நான் தான் சத்தியம் சொல்றாரு. அவர் உண்மையான சத்தியம், அவர் சொல்வதெல்லாமே உண்மை, அவர் சொல்வதெல்லாமே நடந்து கொண்டே வருகிறது. கர்த்தர் சொன்ன, இயேசு சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நிறைவேறி கொண்டே வருகிறது. அவர் சொன்னது உண்மை, அவர் சத்தியம். அவர் சத்தியத்துக்காகவே அவர் பிறந்தார், சத்தியத்தை சொன்னார், சத்தியத்துக்காகவே அவர் மரித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிலாத்து இயேசுட்ட கடைசி நேரத்தை கேட்கும்போது, நீ தேவனுடைய குமாரனா என்று கேட்கும்போது அவர் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா அந்த சிலுவை மரணமே உண்டாயிருக்காது. ஆம், நீ சொன்னபடிதான் சொன்னார், உண்மைதான் சொன்னார். அந்த உண்மையை சொன்னதுக்காக, சத்தியத்துக்காகவே அவர் மரித்தார். அடுத்தபடியாக ஜீவன் சொல்றார். இயேசு ஜீவன், நமக்கு அவர் உயிர், நம்ம உயிரோடு கலந்திருக்கிறார். அது நித்திய ஜீவனாக இருக்கிறது. இந்த இந்துக்களை சொல்றாங்க மறுபிறவின்னு சொல்றாங்க. இந்த மறுபிறவி ஒன்று இருக்கிறது, அது பரலோகத்தில் நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நித்திய ஜீவன். இந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம், ஜீவன் இருக்கிறது. இந்த ஜீவன் நித்திய நித்திய காலமாக அந்த ஜீவனை தருவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார்.
அதான் சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறேன். இந்த மூன்றுக்காக தான் இந்த உலகத்துல மனிதர்கள் அலைந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த மூன்று கிடைக்காம தான் இன்னைக்கு மதங்கள் பல பிரிவுகளாக பிரிந்து கொண்டு இன்றைக்கு 10,000க்கும் மேற்பட்ட மதங்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு வருகிறது. இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வரல, மார்க்கத்தை உண்டாக்க வந்தார். ஹல்லேலூயா. இந்த மதம் என்பது நாம உண்டாக்கிறது, மனிதர்களால் உண்டாக்கினது. இந்த கிறிஸ்தவ மதமே கான்ஸ்டன்டினோபிள் என்ற அரசனால உண்டானது. ரோமன் கேத்தலிக் மூலமாக இந்த மதங்கள் உண்டானது, கிறிஸ்தவம் என்று உண்டானது. ஆனா கிறிஸ்தவ மதம் அல்ல, கிறிஸ்தவம் ஒரு வழி. இயேசு ஒரு மதத்துக்காக வரல, இந்த உலகத்துக்காக வந்தார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை இவ்வளவாய் அவர் அன்பு கூர்ந்தார் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துக்காகத்தான் இயேசு அனுப்புனார். இயேசு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமானவர்கள் அல்ல. இயேசு அனைத்து மதத்துக்கும் அவர் சொந்தமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்டின் கிடையாது, முஸ்லீம் கிடையாது, இந்து கிடையாது. அவர் எல்லாத்துக்கும் மேலானவர், எல்லாத்துக்கானவர். கிறிஸ்து உடையவர்கள் என்று சொல்றது கிறிஸ்துவ மதத்துக்காரன் கிடையாது. நம்ம கிறிஸ்துவ மதம் கிடையாது, கிறிஸ்துவன் உடையவர்கள் என்று சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 11:26 வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் 11:26,
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
அது முதல் அவர் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். 11:26.
முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று.
ஹல்லேலூயா. கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று என்று பார்க்கிறோம். யாரை கிறிஸ்தவர்கள் என்று சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ பின்பற்றுகிறவர்கள் யாவருமே கிறிஸ்தவர்கள் தான். அந்த மதம் என்று சொன்னாலே சில கோட்பாடுகள், சில வழிமுறைகள் இருக்கும். அதெல்லாம் இயேசுக்கு இல்லை. யார் வேணாலும் தேவனை கூப்பிடலாம், இயேசுவை கூப்பிடலாம், இயேசுவின் மூலமாக தேவனை கூப்பிடலாம். அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளும் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் இயேசு என்ன செய்தார்? இந்த உலகத்துல சொல்லிக் கொடுத்தார். நமக்காக எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கூட நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் நமக்காக அவர் இந்த 3 வருட காலங்களாக இந்த 30 வயதுல அவர் ஊழியத்துக்கு வந்தாலும் 3 வருஷங்களிலே அவர் எல்லாவற்றையும் சொன்னார். அவர் ஊழியம் பயங்கரமாக இருந்தது. உலகத்தை மாற்றினது, உலகமே அவருக்கு பின்னாடி சென்றது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஊழியத்தை அவர் செஞ்சார், வழியை உண்டாக்கினார். அதுதான் இன்னைக்கு உலகத்துல மதங்களாக இன்னைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த மதங்களை நம்ம இருக்கக்கூடாது. இயேசுவின் வழியை நம்ம பின்பற்றணும். நம்ம இந்த மதத்துல இருக்கிறோம், அவங்க வேற நம்ம வேற நம்ம நினைக்கக்கூடாது. இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் அப்படி நினைக்கிறாங்க. புறஜாதிகளை எப்படி நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நரகத்துக்கு எரியிற கட்டையாக அவன் பயன்படுத்துறாருன்னு நினைக்கிறாங்களாம்.
நரகத்துல எரியிற ஒரு கட்டையா தான் புறஜாதிகள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களாம். இப்ப வரைக்கும் அவ்வளவு சீப்பா நினைக்கிறாங்க. மற்ற புறஜாதிகள் அவங்கள மதிக்கிறது கிடையாது, அவங்களைய அவங்க வீட்டுக்கு கூட போறது கிடையாது. அப்படிப்பட்ட வெறியர்களாக இன்னைக்கு யூத மதர்கள், யூத மார்க்கக்காரர்கள், இஸ்ரேல் மக்கள் இருந்து கொண்டு வராங்க. நாம் அப்படி இருக்கக்கூடாது. இயேசு வந்து என்ன சொல்றாரு? இந்த உலகத்திற்கு அவர் யூதருக்காக தான் வந்தார். ஆனா அவர் மூலமாக இந்த உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் திட்டமாக இருந்ததுனால அந்த உலகம் முழுவதும் தேவன் இந்த உலகத்துக்காக அவர் ரத்தம் சிந்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு என்று யார் கூப்பிடுகிறார்களோ அவர்களிடத்தில் அவர் வல்லவராக வர வல்லவராக இருக்கிறார். ஆபத்தினாலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்றார். நீ யார் கூப்பிட்டாலும் சரி, அவன் எந்த மதத்துக்காரனாலும் சரி, எந்த ஜாதிக்காரனாலும் சரி, இயேசுவை யார் கூப்பிட்டாலும் அவர் உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு போதித்த சில போதனைகளை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக முக்கியமான போதனைகள் என்ன என்று பார்க்கும்போது, அன்பு, மன்னித்தல் மற்றும் மனமாற்றம். இந்த மூன்று தான் ஒரு முக்கியமான கொள்கை, ஒரு போதனையாக இருந்தது. ஒன்று, அன்பும் மன்னித்தலும். பழைய ஏற்பாட்டுல கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று இருந்தது. நீ அடிச்சா நான் அடி, அவனை கொலை செஞ்சா நீ கொலை செஞ்சுக்கோ, அவனை திட்டுனா நீ திட்டிக்கோ, இப்படிதான் இருந்தது. இன்னைக்கு இந்து மதத்திலையும் பல மதத்திலையும் அப்படிதான் செய்யறாங்க. அடிச்சா அவன் அடிக்கிறாங்க, அவங்க திட்டுனாங்க அவங்க திட்டுறாங்க. ஆனா இயேசு அதை மாத்துகிறார். அன்பு செலுத்துங்க, உங்க பகைவரிடத்திலும் நீங்கள் அன்பு கூறுங்கள், அவருக்காக ஜெபம் பண்ணுங்கள், அவங்க நீங்க மன்னிங்க என்ற ஒரு பெரிதான ஒரு போதனையை அவர் செலுத்துறார். பெரிய போதனை. எந்த மதத்திலையும் அப்படி சொல்ற டக்குன்னு அதான் வித்தியாசமாக இருந்துச்சு மக்களுக்கு, அது வித்தியாசமாக இருந்தது. என்ன ஆண்டவர் ஏன் மன்னிக்க சொல்றாரு, எல்லாத்துலயும் இப்படிதான் சொல்றது, ஆனா எந்த இயேசு வந்து மன்னிக்க சொல்றாரு, பகைவரிடத்திலும் அன்பு கூற சொல்றாரு, நம்ம திட்ட இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, அவருக்காண்டி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு, சபிக்கிறவர்களை நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்றாரு. அந்த போதனைகள் மாறினது. மனிதர்களை தேவன் கடவுளாக மாற்றுவதற்காக, கடவுளத்தில் கொண்டு போய் சேர்வதற்காக தேவன் இயேசுவின் மூலமாக இந்த போதனையை கொடுத்தார். மன்னிக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும். இந்த முக்கியமான போதனைகளை அவர் கொடுத்தார். இரண்டாவது, மனமாற்றத்தை, மனம் மாற வேண்டும் என்று இயேசு விரும்பினார்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று முதலாவதாக பிரசங்கத்தை தொடங்கினார் என்று பார்ப்போம். மத்தேயு 4 வாசிக்கும் போது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது, மனம் திரும்ப வேண்டும் என்று சொன்னார். மதம் மாற வேண்டும் சொல்லல, நீங்க மனம் திரும்புங்க. நீங்க எந்த மதத்துக்காக இருக்கட்டும், நீங்க எந்த ஜாதியா இருக்கட்டும், நீங்க மனசு மாறுங்க. உலகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிற அந்த மனதை நீங்க என்ன செய்யுங்க, தேவனிடத்தில் திரும்புங்க. தேவன் யார்? இன்னைக்கு நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடையாது. நிறைய கேள்விகளுக்கு இன்னைக்கு எல்லா மதத்தா இருக்கட்டும், மதமா இருந்தா அவங்க செய்வது எல்லாத்துக்குமே பதில் கிடையாது. ஒரு காரியம் செய்யறாங்க, ஒரு நேர்த்திக்கடன் செய்யறாங்க, எப்படி இந்த கடவுள் உண்டாச்சு, ஏன் இதை பண்றோம், ஏன் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன் நம்ம கும்பிடுறோம், ஏன் நம்ம இந்த திருவிழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டால் யாருக்குமே அதை சொல்ல முடியாது. எல்லாரும் கொண்டாடுறாங்க, நான் கொண்டாடுறோம், எல்லாரும் கும்பிடுறாங்க, நானும் கும்பிடுறோம், எல்லாரும் நேர்த்திக்கடனை எடுக்கிறாங்க, நானும் எடுக்கிறோம். எதுக்காக நேர்த்திக்கடன் எடுக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எதுக்காக நம்ம வழிபடுறோம், வழிபட்டதுக்கு அப்புறம் எங்க போக போறோம், எங்க இருந்து வந்தோம், நம்ம எங்க போக போறோம் என்பதை யாருக்குமே தெரியாது. அது சொல்வதற்கும் ஆள் கிடையாது. எல்லாரும் போற மாதிரி இன்னைக்கு என்ன செய்யறாங்க, போய் கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் கூடுதுன்னா எதுக்கு கூடு, ஒரு கூட்டத்தை கூடுதுன்னா எல்லாரும் கூடுறாங்க. அவங்க போறாங்க, நான் போறேன், அவனை பார்த்து தான் இவனை மாறுறாங்க. தவிர இவனா சுயமாக சிந்திக்கிறதுக்கு யாருமே கிடையாது. பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்பா போனாரு, நானும் போறேன், எங்க அப்பா முன்னோர்கள் போனாங்க, அதனால என்னால் மாற முடியாது, என்னால் வர முடியாது சொல்லிட்டு வெளியே வர முடியாது. அப்படி வெளியே விட்டால் என்னை விட்டு விலக்கிடுவாங்க, என்னை விட்டு யார்ட்டையும் பேச மாட்டாங்க, ஜாதியை விட்டு விலக்கிடுவாங்கன்னு சொல்லி இப்படிப்பட்டவங்க தான் இருக்கிறாங்க. தவிர எதற்காக நம்ம என்ன செய்யறோம், சாமி கும்பிடுறோம், எதுக்காக நம்ம அதை பண்றோம், இன்னும் யாருக்குமே அந்த பதில் கேட்டால் யாருக்குமே இல்லை. ஆனா எல்லா பதிலும் இயேசு தேவன் இயேசு மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. இயேசு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக வரவில்லை, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக வரவில்லை, ஒரு குறிப்பிட்ட மனிதருக்காக வரவில்லை. இயேசு எல்லாத்துக்காக தான், உலகத்துக்காக வந்தார், எல்லா ஜாதிக்காகவும் வந்தார், எல்லா மதத்துக்காகவும் தான் வந்தார். இயேசு நமக்காகவே வரவில்லை, உலகத்துக்காக தான் வந்தார். ஹalleluya. இந்த உலகத்தில் இருக்கிற நம்மளும் கூட என்ன செய்ய, புறஜாதிகள் நமக்காக தெரிந்து கொண்டு அவர்கள் பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுத்தார். இப்போது நமக்கு என்ன செய்யணும், நமக்காக நம்ம பின்பற்றி கொண்டே வருகிறோம். இயேசுவை பின்பற்றி கொண்டு வரோம், அவர் வழியில் நம்ம பின்பற்றி கொண்டே வருகிறோம். அதை நீங்க என்ன செய்யுங்க, நீங்க ஜெபிக்கும் போது நீங்க என்ன செய்யுங்க, மற்ற மதத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவருக்காகவும் தேவன் இயேசுவை மூலமாக நமக்கு அனுப்பினார். இயேசு அவருக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. சர்வ சிருஷ்டிக்கும் போய் பிரசங்கம் பண்ணு என்று அவர் சீஷருக்கு கட்டளையிட்டார் வேதம் சொல்லுகிறது. எல்லாத்துக்கும் போய் பிரசங்கம் பண்ணு, எல்லாத்துக்கும் சொல்லு.
சில பேர் சொல்றாங்க, ஏங்க நீங்க பரப்புறீங்க, எல்லா மதத்தும் மதம் இருக்குதுல்ல, கிறிஸ்தவ மதம் மட்டும் ஏன் பரப்புறீங்க, ஏன் வெளியே சொல்றீங்கன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா எல்லா மதத்திலையும் நித்திய ஜீவனை பத்தி சொல்லலை, சொன்னாலும் அதற்கான வழியை சொல்லலை. ஆனா கிறிஸ்தவம் இயேசு மூலமாக அதற்கான வழியை உண்டாக்கினார். நானே வழி என்று சொல்வதற்குள்ளாக தேவன் அந்த வழியை உண்டாக்கினார் இயேசு மூலமாக. இயேசு ஒரு பாலமாக, தேவனுக்கும் மனிதருக்குள்ள ஒரு பாலமாக இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை நாம் பின்பற்றும் போது மதமாக அவர் பின்பற்றக்கூடாது, அவர் வழியாக மார்க்கமாக அவர் பின்பற்றும் போது தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தருவதற்கு வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு நீங்க சொல்லலாம், இயேசு இந்த உலகத்துல அவர் பின்பற்றினாரு, அவர் நடந்தாரு, அவர் எல்லாவற்றையும் செஞ்சார். அதுக்குப்படியாக அப்போஸ்தலர்களும் அந்த இயேசுவை போலவே பின்பற்றினாங்க. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள்
நல்ல போராட்டத்தை போராடினேன்,
வாசிங்க.
ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சிலுவையில முடிந்தது என்று சொன்னது போல மனிதன் ஆகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை போல இருந்தார். அவன் சொல்றான், நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் சொல்றான். எனக்காக நித்திய ஜீவன் வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட சொல்றான். அதே போலதான் நாமும் நல்ல போராட்டத்தை, இந்த உலகம் ஒரு போராட்டம் தான், வாழ்க்கை ஒரு போராட்டம் தான், ஆனால் நல்ல போராட்டம். இந்த போராட்டத்தை நாம் ஜெயிக்க வேண்டும். விசுவாசம் என்னும் கேடயமாக வசனத்தை வைத்து இயேசு சொன்ன வார்த்தைகளுக்காக நம்ம பல கஷ்டங்கள் வரும். இயேசு நமக்கு பட்ட எல்லா கஷ்டங்களும் அவர் பட்டிருக்கிறார். நமக்கு வராத, இயேசுக்கு வராத துன்பமா நமக்கு வரப்போகுது, இயேசுக்கு வராத அவமானமா நமக்கு வரப்போகுது. இயேசுவை எல்லாரும் வெறுத்தாங்க, தனியாக அனாதையாக அவர் தொங்கினார் என்று பார்க்கிறோம். அவரை நினைத்துக் கொள்ளுங்க. உங்க கஷ்டம் வரும்போது அவரை நினைத்துக் கொள்ளுங்க. உங்க துக்கங்கள் வரும்போது அவரை நினைத்துக் கொள்ளுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அவரை நினைத்துக் கொள்ளுங்க. அவர் தாங்கிக் கொள்ள பிரானாக இருக்கிறார். அவர் பட்ட பாடுகளாலே அவர் என்ன செய்கிறாரு? அவர் நித்திய ஜீவனை அடைந்தார் என்று பார்க்கிறோம்.
அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நமக்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார், பரிந்து பேசுகிறார். நமக்கு ஜெபம் பண்ண தெரியாது, நம்ம எப்படி நடக்கணும்னு தெரியாது. நமக்காக அவர் பரிந்து பேசிக்கிட்டே இருக்கார் ஒவ்வொரு நாளும். அவர் நினைத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொரு நாளும் எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த துன்பங்கள் வந்தாலும் சரி, இயேசுவை நீங்க நினைத்துக் கொள்ளுங்க. இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. அவர் சித்தம் இல்லாம ஒரு முடி கூட கீழே விழுகாது என்று வேதம் சொல்கிறது. ஒரு முடி கூட கீழே விழுகாதான். எது செஞ்சாலும் ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுங்க. இது நடக்குதா, ஐயோ இவ்வளவு பிரச்சனை நடக்குதான்னு நீங்க யோசிக்காதீங்க. எது நடந்தாலும் ஆண்டவர் நன்மைக்காகவே அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அப்போஸ்தலன் பவுல் சொன்னது போல நாம் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், நல்ல ஓட்டத்தை முடிக்க வேண்டும், விசுவாசம் என்ன செய்யணும், காத்துக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவம் ஒரு மதமா என்று பார்க்கும்போது கிறிஸ்துவம் ஒரு மதம் அல்ல, அது ஒரு வழி. கிறிஸ்துவம் வந்து எல்லா ஒரு மதத்துக்கானது அல்ல, அது உலகத்துக்கு உள்ள எல்லா மக்களுக்கும் அது சார்ந்ததுதான். இயேசு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமானவர் அல்ல, அவர் எல்லா மனிதருக்கும் அவர் சொந்தமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா